நமக்கு நகை சேரணும் அப்படின்னா நகை சேர்றதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. அதுக்கெல்லாம் அனுகூலம், யோகம், அனுகிரகம், ஐஸ்வர்யங்கள்லாம் இருந்தால் தான் நகை சேரும். இல்லைன்னா சேர்ந்த நகை அப்படியே நின்று போகும், இல்லை கரைய ஆரம்பிக்கும். அது அந்த காலத்துலேருந்தே தங்கம்னா ஒரு பெரிய விஷயம்தான் இருந்தது. இப்போ நாளாக நாளாக அதோடைய உயர்வுகள் அதிகமாக இருக்குது. நமக்கு வருமானங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி மேலோங்கி இருந்தாலும் நகை அளவுக்கு மேலோங்கலை. முதல்ல அந்த விஷயத்துக்கு வரேன். நகை சேர்றது ஒரு ரகம். சில பேர்கிட்ட ஒரு 10, 20, 30, 50 சவரன் இருக்கும். அதுக்கு மேலே ஏறவே ஏறாது. எவ்வளோ பண்ணாலும் ஏறாது பாருங்க. இது ஒரு பிரச்சனை. சில பேருக்கு வச்சுருப்பாங்க, ஒரு 50 சவரன், 100 சவரன், 30 சவரன் வச்சுருப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ஏதோ ஒரு காரணத்தினால விற்க வேண்டியதாகிடும், ஏதோ ஒரு அடமானம் விற்க வேண்டியதாகிடும். என்னடா இது இவ்வளோ பெரிய வேலையாக தங்கம் சேர்றதுக்குன்னா, தங்கம் சேர்றதுன்றது விளையாட்டு கிடையாது. இன்றைக்கி உங்கள் கையில் 10 சவரம் இருந்ததுன்னா இன்றைக்கி மதிப்பு அதோடைய வேறு. 10 சவரம் நகைக்கு 100 சவரம் இருந்ததுன்னா பெரிய விஷயம்தான். நீங்கள் நினச்ச மாதிரி கடகடன்னு ஈஸியாலாம் நடந்துடுறதில்ல. இது ரொம்ப ஒரு நல்ல ஒரு பழக்க வழக்கம்னு சொல்லலாம். இது இந்த நகை சேர்றதுன்றது வந்தீங்கன்னா இது நகையை சேர்க்கறதுக்கு வழிவகுக்கும், நகையை ஈர்த்து கொடுக்க வழிவகுக்கும், நகையை வளர்க்குறதுக்கு வழிவகுக்கும். நகை வளர்றதுன்னா நம்மக்கிட்ட ஒரு 10 சவரம் இருக்குன்னா அது 11, 12 ஆகும். இந்த மூட்டைக்கு, இந்த குட்டி மூட்டை தானே இது, அந்த மூட்டைக்கு பக்கத்தில் வச்சிங்க, வச்சு எடுங்க. அந்த மூட்டையில் வச்சு எடுத்தீங்கன்னா அப்படியே ஈர்த்து வச்சுக்கும். அது பெண்கள்கிட்ட நகை இருந்தால் அது ஒரு பெரிய தெம்பு. நான் ஒரு 10 சவரம் வச்சுருக்கிறேன்ப்பா, எனக்கு என்றைக்குனாலும் கை கொடுக்குன்னு சொல்கிற பெண்கள்லாம் இருக்காங்க. 50, 100 சவரம்லாம் சேர்ந்தா எப்படி இருக்கும் பாருங்க. நீங்கள் இதெல்லாம் செய்யுங்க, இது ஒரு நல்ல பழக்கம். வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நகை சேர்றதுக்கு, அதாவது நகைகள் நமக்கு நிறைய சேரணும், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நகை விற்கிற விலைங்கிறது நினச்சி பார்க்க முடியாத ஒரு நிலை. கிட்டத்தட்ட இன்றைக்கி ரேட்டுக்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு சவரன்னு 60,000க்கு கிட்டத்தட்ட, இல்லை 62 கூட அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு சரியாக ரொம்ப சரியாக தெரியல. நான் சொல்கிறது ஒரு சவரன் நகை இவ்வளோ ரேட்டுக்கு போகுது. 60,000 இருந்தால் தான் ஒரு சவரன் நகை, இல்லை 60, 65 கூட ஆகி போகுதுன்னு சொல்கிறாங்க. இது எங்கே போய் நிற்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, அது சம்மந்தமாக இப்போ ஒரு 10 நாளாக நான் அது சம்மந்தமான ஆட்கள்கிட்ட, இந்த நகை வியாபாரி அந்த மாதிரி ஆளுங்க அவங்ககிட்ட அதை பற்றி கேட்கும்போது, அது சீக்கிரத்தில் போயிட்டு ஒரு சவரன் 1,00,000 ரூபாய்க்கு போய் நிற்கும் அப்படின்றாங்க. ஒரு சவரன் நகை 1,00,000 ரூபாய், நினச்சி கூட பார்க்க முடியாத ஒரு நிலை. அதாவது ஒரு ரொம்ப கஷ்டப்படுற ஒரு ஃபேமிலியாக இருந்து அவங்களுடைய பொண்ணுக்கு கட்டி கொடுக்கணும் அப்படின்னா ஒரு 5 சவரன் 10 சவரன் போகணும். இன்னைக்கு காலத்துக்கு 10 சவரன்றது தான் குறைஞ்சபட்சம், குறைஞ்சதாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. அப்படின்னா 10 லட்ச ரூபா நகை மட்டும் சீக்கிரத்தில் வரப்போகுது. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து 100 சவரன் நகை வந்து 1 கோடி ரூபாய்க்கு வந்துடும் அப்படின்றாப்புல. நினச்சி பார்க்க முடியாத ஒரு உயர்வு. அதாவது தங்க நகைகளுடைய உயர்வு அப்படி ஆயிடுச்சு, தங்கத்துடைய உயர்வு அப்படி ஆயிடுது. அது அந்த காலத்துலேருந்தே தங்கம்னா ஒரு பெரிய விஷயம்தான் இருந்தது. இப்போ நாளாக நாளாக அதோடைய உயர்வுகள் அதிகமாக இருக்குது. நமக்கு வருமானங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி மேலோங்கி இருந்தாலும் நகை அளவுக்கு மேலோங்கலை. அப்போ இப்போ நமக்கு வந்து எல்லாருக்குமே ஒரு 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 முக்கியத்துவம் என்னென்னா நகை இருக்கணுங்கிறது. பெண்கள் நகை இருந்தால் அது ஒரு அவங்களுக்கு ஒரு அழகு, அவங்களுக்கு ஒரு அந்தஸ்தும் கூட. இதில் இன்னொன்று என்னென்னா, நகை இருந்தால் என்னைக்குனாலும் அது காசு, நஷ்டம் இல்லாத ஒரு காசு. பணம் இருந்தால் கூட செலவு ஆகிடும். நம்ம வீட்டில் வச்சுருக்குறோம்னா டக்குன்னு செலவு பண்ணிவிடுவோம், ஏதோ ஒன்றுத்துக்கு இதை வாங்க அது வாங்க. நகை என்ன அது அப்படியே இருக்கும். அதே மாதிரி பணமாக மாற்றுறதுக்கு ஒரு நாள் கூட தேவையில்லை. நகையை பணமாக மாற்றுறது அத்தனை சௌகரியம் உள்ளதான் நகை. அத்தனையும் யோகம் ஐஸ்வர்யங்கள் தான். சரி, இந்த நகை நிறைய பேருக்கு பணம் இருக்கும், நகையாக மாறாது. நகை எடுக்கலாம்னு நினைப்பாங்க, எடுக்க முடியாது. ஆனால் காசு கூட ஒரு 5 லட்சம் 10 லட்சம் வச்சுருப்பாங்க, அது நகையாக மட்டும் மாறுறதுக்கு வரவே வராது. அது ஒரு வகையான தோஷம் தான். சரி, நம்ம அது அப்படியே இருக்கட்டும். நம்ம நகை சேர்றதுக்கு இப்போ என்னெல்லாம் பண்ணலாம், அந்த அப்படி ஒரு தோஷம் இருந்தாலும் அதை சரி பண்ணுறதுக்கும் வழிவகுத்துக்கும் என்ன பண்ணலான்றதை பார்ப்போம். என்ன பண்ணுங்க, முதல்ல நமக்கு தேவையான ஒரு விஷயம் என்னென்னா, முதல்ல 1 கிராம் தங்கம் வேணும். 1 கிராம்ன்றது இன்னைக்கு வரும் ஒரு 5000 10,000க்குள்ளன்னு வச்சுக்குவோமே. இப்போ ஒரு 8,000க்கு அது ஒன்று வாங்கிக்கிங்க. அது முதல்ல பேசிக்காக நமக்கு வேணும். ஒரு தங்கம் இருக்குது, அதாவது இருக்கிறதுல இருந்தால் நம்ம அதை அதிகப்படுத்துறதுக்கு வழிவகுக்க முடியும். வாங்கி 1 கிராம் நகையை வாங்கிக்கிங்க, அந்த காயின் மாதிரி இருக்கிறதா வாங்கிக்கிங்க. ஒரு வேளை அந்த 1 கிராம் கூட வாங்குற அளவுக்கு என்கிட்ட இப்போ வசதி இல்லை அப்படிங்கிறவங்களுக்கும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வெள்ளி காயினில் நீங்கள் வந்து ஒரு 10 கிராம் வாங்கிக்கலாம். ஏன்னா அது ஒரு கிராமே வந்து ஒரு 100 ரூபான்னு வச்சுக்கோமே, தெரியல எவ்வளோன்னு, 100 120 ரூபா 50 ரூபா இருக்கலாம். அப்படின்னா கூட ஒரு 1500 ரூபாய்க்கு ஒரு நல்ல ஒரு வெள்ளி காயின் வாங்கிக்கலாம், நல்லா பெருசாகவே வாங்கிடலாம். அது மாதிரி வாங்கிக்கிங்க. இல்லைன்னா ஒரு 5 கிராமில் கூட வாங்கிக்கிங்க. ஒரு 500 ரூபா 700 ரூபா ரேஞ்சில் நீங்கள் வாங்கிக்கலாம். இது ஒன்று தங்கமாக இருக்கணும், இல்லை வெள்ளியாக, இது ஏதோ ஒன்று இருந்தால் நல்லது தான். எதை ஒன்றாலும் ஒன்று வாங்கி வச்சுக்கிங்க. இப்போது கொஞ்சம் என்கிட்ட பணம் இருக்குது, நான் கொஞ்சம் ஏதாவது செய்யலாம் அப்படின்னா தங்கத்தில் ஒரு காயினும் வெள்ளியில் ஒரு காயினும் வேணும். ஏன்னா வெள்ளி வந்து ஐஸ்வர்யம்னு சொல்கிறோம். இது வந்து ஐஸ்வர்யம்ங்கிறதே வெள்ளி தான். வெள்ளி நகை தான் ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடியது. அதனால் ரெண்டுமே இருந்தாலும் நல்லது. இல்லைன்னா ஏதாவது ஒன்று வாங்கிக்கிங்க. வாங்கிட்டு என்ன பண்ணுங்க, அதை முதல்ல கொண்டாந்து நம்ம வாங்கினதும் வீட்டுக்கு கொண்டாந்து கோமியம், பசு கோமியத்தில் ஒரு நாள் பூரா ஊற விட்டுடுங்க. எது வெள்ளி காயின் வாங்கினாலும் சரி, தங்க காயின் வாங்கினாலும் சரி, இல்லை ரெண்டும் சேர்ந்து வாங்கினாலும் சரி, அதை ஊற விடுங்க. கோமியம்லாம் இப்போ எல்லா இடத்துலையுமே மாடுகள் கிடைக்கல அப்படின்னா உங்களுக்கு கடையில் நாட்டு மருந்து கடையில் எல்லா கடைகள்லையுமே கிடைக்குது. கோமியத்துக்குன்னே தனியாக வந்துடுது.
அதை வாங்கிக்கிங்க. வாங்கி கோமியத்தில் ஊற வைங்க. ஒரு நாள் பூரா ஊறணும். ஊறிட்டு அதுக்கப்புறம் அதை எடுங்க. எடுத்து என்ன பண்ணுங்க, காசி தீர்த்தம் அதில் ஊற விடுங்க. இப்போ காசி தீர்த்தம், கங்கை, காசி தீர்த்தம்னா கங்கை தீர்த்தம், காசி தீர்த்தம்னு எடுத்துக்கோனா கங்கை தீர்த்தம். கங்கை தீர்த்தம்லாம் எங்ககிட்ட இல்லைன்னா அதுக்கும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இன்றைக்கி எல்லாம் மாறி போச்சு. அதே நாட்டு மருந்து கடையில் போயிட்டு இந்த மாதிரிங்க கங்கை தீர்த்தம் வேணும்னா ஒரு பாட்டில், அது ஒரு 20 ரூபா 50 ரூபாய்க்கு தான் அது பாட்டிலே அது வாங்கிக்கிங்க. நமக்கு நகை சேரணும் அப்படின்னா நகை சேர்றதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. அதுக்கெல்லாம் அனுகூலம், யோகம், அனுகிரகம், ஐஸ்வர்யங்கள்லாம் இருந்தால் தான் நகை சேரும். இல்லைன்னா சேர்ந்த நகை அப்படியே நின்று போகும், இல்லை கரைய ஆரம்பிச்சுடும். முதல்ல அந்த விஷயத்துக்கு வரேன். நகை சேர்றது ஒரு ரகம். சில பேர்கிட்ட ஒரு 10, 20, 30, 50 சவரம் இருக்கும். அதுக்கு மேலே ஏறவே ஏறாது. எவ்வளோ பண்ணாலும் ஏறாது பாருங்க. இது ஒரு பிரச்சனை. சில பேருக்கு வச்சிருப்பாங்க ஒரு 50 சவரம், 100 சவரம், 30 சவரம் வச்சிருப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ஏதோ ஒரு காரணத்தினால விற்க வேண்டியதாகிடும், ஏதோ ஒரு அடமானம் விற்க வேண்டியதாகிடும். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அடமானம் நகை வச்சாலும் உடனே மீட்டுறது எப்படிங்கிறது ஒரு பரிகார வீடியோ போட்டிருக்கேன். அதையும் பார்த்துங்க. அது இதுக்கு முன்னாடி வருதோ பின்னாடி வருதோ ஒரு முன்ன பின்ன பார்த்தீங்கன்னா கிடச்சிடும் அது. அப்போது நமக்கு வந்து குறைய ஆரம்பிச்சிடும். இப்போ நகை சேர்றது ஒரு ரகம், இருக்கிற நகை வளராமல் போகிறது ஒரு ரகம், இருக்கிற நகை குறையிறது ஒரு ரகம். அதனால் இது நம்ம சொல்கிற பரிகாரம் பண்ணும்போது கொஞ்சம் கடினமாக, கடினம்னா பெரிய கடினம் கிடையாது, கொஞ்சம் நகை சேர்றதுக்கு வழி வகுத்துடும். எது நமக்கு கோமியம் எல்லாத்துலேயும் கிடைக்குது, கிடைக்கலாம் ரெடிமேட் கோமியம் நமக்கு இதில் கிடைக்கும் நாட்டு மருந்துகளில். காசு, அதாவது கங்கை தீர்த்தம் வேணும். கங்கை தீர்த்தமும் வந்து நீங்கள் போய் தேடின்னு கங்கைக்கே போகணும்னு சொல்லிட்டு காசிக்கே போகணும்னு அவசியம் இல்லை. போயிட்டு வந்தால் பாவம் போகும், நமக்கு சுபிட்சம் வரும்ன்றது ஓகே, இருந்துட்டு போட்டோம். ஆனால் அதுவும் நாட்டு மருந்துகள்லேயே கிடைக்கும் உங்களுக்கு. வாங்கி அதில் அலம்பி எடுத்துங்க. அதில் ஒரு நாள் போடுங்க. இப்போ 2 முடிஞ்சு போச்சு. பஞ்சகவ்யம்னு ஒரு பொருள், அது ஒரு சின்ன தண்ணி மாதிரி தான், தீர்த்தம் மாதிரி தான் இருக்கும். பஞ்சகவ்யம் பேர் ஞாபகம் வச்சுங்க, பஞ்சகவ்யம். 5 விதமான கவ்யங்கள், 5 விதமான தீர்த்தங்கள் சேர்ந்து தான் பஞ்சகவ்யம். நாட்டு மருந்துகளில் கிடைக்கும். கேளுங்க, பஞ்சகவ்யம்னு கேளுங்க, சின்ன பாட்டில் கொடுப்பாங்க. அதை கொண்டாந்து அதில் ஒரு நாள், இது இதில் கோமியத்தில் ஒரு நாள் பண்ணிவிடுங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து காசி கங்கை தீர்த்தத்தில் ஒரு நாள் பண்ணிவிடுங்க. பஞ்சகவியத்தில் ஒரு நாள் போட்டுடுங்க. எது இது எல்லாமே நமக்கு அந்த காயினை ஊற விடுறது தான். அதில் எப்படி வந்து ஒரு விக்கிரகத்தை வந்து கோயிலில் ஒரு விக்கிரக பிரதிஷ்டை பண்ணுறதா இருந்தால் தனவாசம், தானியவாசம், ஜலவாசம் இதெல்லாம் பண்ணுவாங்க. எப்படின்னா தண்ணியில் அந்த விக்கிரகத்தை சிலையை தண்ணியில் வந்து ஒரு 48 நாள் வைப்பாங்க. சில பேர் 15 நாள் வைப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து தானிய வாசம், தனவாசம். தானியம்னா நெல்லில் போட்டு வைப்பாங்க. தனம்னா நம்ம பணம், பொருள், தங்கம் போட்டு அதில் வைப்பாங்க அந்த சிலையை. அப்படிலாம் வச்சு தான் அதுக்கப்புறம் அதை எடுத்து வச்சோம்னாக்கா ஐஸ்வர்யமாக வேலை செய்யும், பிரதிஷ்டை பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் கிட்டத்தட்ட இது கொஞ்சம் வேற ரகம், வேற ஒன்றும் இல்லை. அப்போது முதல்ல நமக்கு கோமியத்தில் வச்சிடுறோம், கங்கை தீர்த்தத்தில் அந்த காயினை ஊற வச்சிடுறோம், அடுத்தது பஞ்சகவியத்தில் ஊற வச்சிடுறோம். மூணுத்துலேயும் முடிஞ்ச உடனே அதை எடுத்து பன்னீரில் நல்லா அலம்பிக்கிங்க.
மூணு முதல்ல நான் முடிஞ்சு, ரெண்டாவது முடிஞ்சு, மூணாவது முடிஞ்ச உடனே எடுத்து தண்ணியில் அலம்பிட்டு பன்னீரில் நல்லா அலம்பிக்கணும். அலம்பிட்டு அந்த காயினை சுத்தமாக தொடச்சிங்க. ஒரு துணி, நல்ல துணியால் தொடச்சிக்கங்க. ரெடி பண்ணி வச்சுட்டு நாட்டு மருந்து கடைக்கு போயிட்டு இந்த பட்டு வந்து ஹோமப்பட்டு, அதுக்கு பேர் வந்து ஹோமத்தில் நம்ம ஹோமம் பண்ணும்போது போடுறோம் இல்லையா, நம்ம பூர்ணாகுதி கொடுக்குறோம்ல, அதுக்கு வந்து ஒரு பட்டு துணி இருக்கும். அது ஒன்றும் விலை 50-100 ரூபாய்க்குள்ளே தான் வரும். அது வந்து ஒரு சிகப்பு கலரில் வாங்கிக்கிங்க. சிகப்பு கலரு, ஆரஞ்சு கலரில் இருக்கக்கூடிய ஒரு அது சைஸ் கர்ச்சிப்போட கொஞ்சம் பெருசாக வரும், நமக்கு கொஞ்சம் சின்னதாக வேணும். அதை வாங்கிக்கிங்க. அதை வாங்கிட்டு வந்துட்டு இதான் அந்த பட்டு வாங்கிக்கிங்க. அதுக்கப்புறம் ஜவ்வாது பொடி, அதாவது ஜவ்வாது பவுடர்னு கேளுங்க, இல்லை ஜவ்வாது பொடி, அது அதை வாங்கிக்கிங்க. அது ஒரு 3 கிராம் 5 கிராம் உள்ள 2 கிராம் ஒரு பாட்டில் இருக்கும். அதை விட்டால் 5 கிராம் பாட்டில் இருக்கும். அதுவும் வந்து ஒரு 50-100 ரூபாய்க்குள்ளே இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்கிக்கிங்க. இது ரெண்டும் வாங்கிக்கின்னு நேராக வீட்டுக்கு வந்துட்டிங்கன்னா இந்த காயின் இருக்குது பாருங்கள், நம்ம சொன்ன அந்த காயின், இந்த காயினை வச்சு அந்த சின்ன மூட்டை மாதிரி கட்டணும். அதை எதை, அந்த துணியை. அப்படின்னா துணி பெருசாக இருக்கும், காயின் இவ்வளோ தானே இருக்கும். நம்ம 4 50 காசு சைஸ்க்கு தான் அந்த 2 காயினுமே இருக்கும். அப்போ பெரிய துணியாக போயிடும். அதனால் என்ன பண்ணுங்க, அந்த துணியை சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி சின்னதாக எடுத்துங்க. எடுத்துக்கிட்டு அந்த துணியில் வச்சு இந்த காயினை வச்சுட்டு இந்த ஜவ்வாது பொடி சொன்ன பாருங்க, அந்த ஜவ்வாது பொடியை அதில் கொட்டிடுங்க. கொட்டிட்டு இந்த காயினோட வச்சு காயினை கொஞ்சம் ஜவ்வாது பொடி கொட்டிட்டு அதுக்கு மேலே காயின் வச்சு மீதி ஜவ்வாது பொடியை கொட்டிட்டீங்கன்னா அந்த காயின் நடுப்புற மாட்டிக்கும். ஒருவேளை நீங்கள் தங்க காயினை வெள்ளி காயினை சேர்றீங்கன்னா கொஞ்சோண்டு ஜவ்வாது பொடி, அதுக்கு மேலே ஒரு காயின், அதுக்கப்புறம் கொஞ்சம் ஜவ்வாது பொடி, அதுக்கப்புறம் தங்க இன்னொரு காயின், அதுக்கப்புறம் ஜவ்வாது பொடி, இப்படி வச்சிங்கன்னா முழுசாக ஜவ்வாது பொடி பழம் இருக்கும். வச்சு நல்லா நூல் போட்டு டைட்டாக கட்டிடுங்க. கட்டிட்டு ஒரு சின்ன மூட்டை இவ்வளோ தான் தெரியும் பார்க்கறதுக்கு உங்களுக்கு. அது அந்த பட்டை வந்து ரெண்டாக வச்சுக்கோங்க, கொஞ்சம் திக்காக இருக்கிறதுக்கு ரெண்டாக வச்சு நல்லா டைட்டாக கட்டி மீதி எல்லாம் சிசலை கட் பண்ணிட்டீங்கன்னா இவ்வளோண்டு ஒரு மூட்டை மாதிரி ஆகிடும் அது, அவ்வளோதான். அதுக்கு ஒரு சந்தனமும் பொட்டும் வச்சுங்க. வச்சுட்டு சாமி முன்னாடி வச்சு இது மாதிரி செல்வங்கள் சேரணும், பணங்கள் சேரணும், நகைகள் சொர்ணங்கள் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லா கடவுளையும் உங்களுக்கு இஷ்ட தெய்வம் குலதெய்வம் எல்லா தெய்வத்தையும் வணங்கி அந்த மூட்டையை தயாராக வச்சு ஒரு 11 நாள் பூஜை பண்ணிவிடுங்க சுவாமிக்கிட்ட வச்சு. என்னடா இது இவ்வளோ பெரிய வேலையாக தங்கம் சேர்றதுக்குன்னா, தங்கம் சேர்றதுன்றது விளையாட்டு கிடையாது. இன்றைக்கி உங்கள் கையில் 10 சவரம் இருந்ததுன்னா இன்றைக்கி மதிப்பு அதோடைய வேற. 10 சவரம் நகைக்கு 100 சவரம் இருந்ததுன்னா பெரிய விஷயம்தான். ஆமாம், அதெல்லாம் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு. இன்னும் கொஞ்ச நாள் அப்படி தான் வரும். 1 கோடி ரூபா ஆகுன்றாங்க. 100 சவரன் வந்து 1 கோடி ரூபாய்க்கு வந்துரும்ன்றாங்க. அப்போ பாருங்கள், 1 கோடி ரூபாங்கிறது எவ்வளோ பெரிய தொகை அதுக்கு அப்போ இதுக்கு. அதனால் அந்த நகைகள் வந்து பெரிய யோகம். ஒரு மூக்குத்தி இருந்தாலுமே இன்றைக்கி ஒரு 10,000 ரூபா நம்ம கையில் இருக்குதுன்ற மாதிரி ஒரு கணக்கு அவ்வளோ இது. அதனால் அப்போ கொஞ்சம் நம்ம கஷ்டப்பட்டு தான் ஆகணும். நீங்கள் நினச்ச மாதிரி கடகடன்னு ஈஸியாலாம் நடந்துடுறது இல்லை. இது ரொம்ப ஒரு நல்ல ஒரு பழக்க வழக்கம்னு சொல்லலாம் இது, இந்த நகை சேர்றதுன்றது. சரி, விஷயத்துக்குள்ளே வந்துடுவோம். இந்த மூட்டை மாதிரி தயார் பண்ணி நீங்கள் ஒரு 11 நாள் பூஜை, 11 நாளைக்கு அதுக்கு பூ போட்டு புஷ்பம் போட்டு ஒரு ஊதுவத்தி கற்பூரம் காட்டி ஏதோ உங்களுக்கு என்ன சாமியெல்லாம் பிடிக்குமோ எல்லா சாமியும் வேண்டிங்க. குலதெய்வம் வேண்டுங்க, இஷ்ட தெய்வம் வேண்டிங்க, லக்ஷ்மி வேண்டிங்க, குபேரனை வேண்டுங்க, சுக்கிர பகவானை வேண்டுங்க, எப்படினாலும் நீங்கள் வேண்டிங்க. புதன் பகவானை வேண்டிங்க, தங்கத்துக்கு அதிபதி, சுக்கிரன் சுகபோகத்துக்கு அதிபதி, இவர் ஐஸ்வரேஸ்வரர் பணம் பொருளுக்கெல்லாம் சிவபெருமான். இப்படி உங்களுக்கு எந்த சாமியெல்லாம் பிடிக்குமோ எல்லா சாமியும் வேண்டி உருவத்தை எல்லாம் ரெடி பண்ணி தயார் பண்ணி எடுத்து நீங்கள் பீரோலையோ அல்லது நீங்கள் பணம் சேர்க்குற இடத்துல நகை வைக்கிற இடத்தோட சேர்த்து வச்சுருங்க. நகையெல்லாம் வச்சுருப்பீங்க, அதோட சேர்த்து வைங்க. சேர்த்து வச்சுட்டு என்ன பண்ணணும், இவ்வளோ தான். இப்போது இதுக்கப்புறம் உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்குமோ சந்தர்ப்பம் இல்லை, ஏதாவது பணம் காசு, அதாவது 100 ரூபாயோ 500 ரூபாயோ இப்போ ஏதோ ஒரு பணத்தை அந்த அந்த மூட்டைக்கு பக்கத்தில் வச்சுக்கினே வாங்க. அது பீரோவில் அது பக்கத்தில் போட்டுனே வந்துருங்க. அது பாட்டு இது காசு சேர்றது. உங்களுக்கு சந்தர்ப்பங்கள் இதில் சில்லறை தான் இருக்குது, 10 ரூபா 5 ரூபா தான் இருந்தாலும் இப்போ வரல, ஏதோ ஒரு பணத்தை அதோட சேர்த்துக்கிட்டே வாங்க. அது கம்மி பணமாக இருந்தாலும் சரி, பெரிய பணமாக இருந்தாலும் சரி, இன்னும் பெரிய பணமாக இருந்தாலும் சரி, அதோட சேர்த்து வச்சுட்டே வாங்க. நகையோட சேர்த்து வச்சுங்க. இது வைக்கிற இடத்துல வேற எதுவும் நெகட்டிவான பொருளெல்லாம் வைக்காதீங்க. எல்லாம் நல்ல பொருள், பணம், நகைகள், அது மாதிரி உயர்ந்த ரகமான மாதிரி தான் வச்சுக்கிட்டே வரணும். வந்தீங்கன்னா இது நகையை சேர்க்கறதுக்கு வழிவகுக்கும், நகையை ஈர்த்து கொடுக்க வழிவகுக்கும், நகையை வளர்க்கறதுக்கு வழிவகுக்கும். நகை வளர்றதுன்னா நம்மகிட்ட ஒரு 10 சவரம் இருக்குன்னா அது 11 12 ஆகும். வளர்றதுன்னா இருக்கிற நகை பெருசாகாது. 11 சவரம் 12 சவரம்னா மாறுறதுக்கு வழி கிடைக்கும். இது உங்களுக்கு சொர்ணங்களை பணத்தை சேர்த்து நகையாக மாற்றியோ இல்லை நகையை வளர்த்து கொடுக்கக்கூடிய யோகத்தை நம்ம கொடுக்கும், விரயத்தை கொடுக்காமையும் பார்த்துக்கும். இது நகையை நம்ம வீட்டில் நகை சேர்றதுக்கு ஒரு தகுந்த விஷயம். அதே மாதிரி போயிட்டு ஒரு நகையை வாங்கிட்டீங்க, இப்போ புதுசாக ஒன்று வாங்கிட்டீங்க அப்படின்னா அந்த நகையை கொண்டாந்து பன்னீரில் தண்ணியில் அலம்பி பன்னீரில் அலம்பி நீங்கள் பயன்பாட்டில் வைங்க. சாமிக்கு வச்சுட்டு வேண்டிட்டு நீங்கள் பயன்பாட்டில் வச்சுக்கோங்க. இந்த மூட்டைக்கு, இந்த குட்டி மூட்டை தானே இது, அந்த மூட்டைக்கு பக்கத்தில் வச்சுங்க, வச்சு எடுங்க. அந்த மூட்டையில் வச்சு எடுத்தீங்கன்னா அப்படியே ஈர்த்து வச்சுக்கும் அது. இன்னும் இதுக்கு மந்திரங்கள்லாம் இருக்குது. நான் அடுத்தடுத்த வீடியோவில் நான் மந்திரம், ஏன்னா எல்லாராலையும் மந்திரம் சொல்ல முடியாது இல்லையா, மானசீகம் தான் எல்லாருக்கும் சரியாக வரும், மந்திரங்கள் எல்லாராலையும் சொல்ல முடியாதுன்றதுனால தான் இந்த பரிகாரம். இது ஒரு நல்ல அருமையான பரிகாரம். இது பெரிய இடங்களெல்லாம் அப்போ செய்யப்பட்டது தான். இது வடநாடுகளில் இது ஒரு சின்ன பழக்கமாகவே வச்சுருக்காங்க இப்போ நான் சொன்னதை செய்யறது. அதனால் நாமளும் அந்த மாதிரி செய்தால் நகையை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். உங்களுக்கு நகை சேர்ந்ததுனாலுமே நீங்கள் ஒரு பெரிய பிரகாசம் தான். அதுவும் பெண்கள்கிட்ட நகை இருந்தால் அது ஒரு பெரிய தெம்பு. நான் ஒரு 10 சவரம் வச்சுருக்கிறேன்ப்பா, எனக்கு என்றைக்குனாலும் கை கொடுக்குன்னு சொல்கிற பெண்கள்லாம் இருக்காங்க. 50 100 சவரம்லாம் சேர்ந்தா எப்படி இருக்கும் பாருங்க. நீங்கள் இதெல்லாம் செய்யுங்க, இது ஒரு நல்ல பழக்கம். இந்த காசு அதோட சேர்த்து வச்சுக்கினே வாங்க. நடுப்புற பணம் கிடைக்க, பணம் 100 200 பணம் இந்த உண்டியலில் பணம் போடுறோம் பாருங்க, அந்த மாதிரி நீங்கள் எடுத்து நகையோ பணத்தையோ அதோட சேர்த்து வச்சுக்கிட்டே வாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே பணம் நிறையாச்சுன்னா அதுக்கு ஒரு 2 கிராம் வாங்கி வந்து வச்சிடலாம். நீங்கள் நகை இருக்கும்போது ஒரு இது வந்து சும்மா ஒரு அட்வைஸ் தான். கொஞ்சம் பணம் இருக்குன்னா ஒரு 2 கம்மல் 2 கிராமில் எடுத்து வை அப்படிலாம் பண்ணாமல் காயினாக எடுத்து வச்சிட்டிங்கன்னா அது ஒரு 10 காயின் சேர்ந்தாலுமே கடையில் போட்டோம்னா நமக்கு ஒரு நகை எடுக்கும்போது சேதாரம் செய்கூலின்னு நிறைய போயிடும். ஒரு 50,000 ரூபாய்க்கு எடுக்கிற நகைக்கு கணக்கு பார்த்தா ஒரு 35,000 ரூபா தான் அதோடைய மதிப்பாக இருக்கும். மீதி 15,000 ரூபா டேக்ஸு, அப்புறம் வந்து அந்த செய்கூலி சேதாரங்களில் போயிடும். அது இதே காயினாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு அது வந்து ஒரு பலமான ஒரு விஷயமா இருக்கும். மொத்தமாக போட்டுட்டு ஒரு வாட்டி பெரிய நகை எடுக்கலாம். இது சும்மா ஒரு அட்வைஸ் தான். இது உங்களுக்கு தான் தெரியும் நகை, எனக்கு நிறைய நகையை பற்றி தெரியாது. இப்படியும் செய்து பார்க்கலாம். இப்படி செய்யுங்க. இது இந்த மாதிரி மூட்டையை தயார் பண்ணி நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு சொல்லுங்கள், இப்படி செய்து வைங்கன்னு பொண்ணுக்கு சொல்லுங்கள், பையனுக்கு சொல்லுங்கள், மாமியாருக்கு சொல்லுங்கள், தெரிஞ்ச அம்மா அப்பாவுக்கு இப்படிலாம் சொன்னீங்கன்னா இது மாதிரி செய்து வச்சுக்கலாம். நமக்கு இது செய்யறதுக்கு ஒன்றும் செலவே கிடையாது. தங்க காயின் வேணும்னா தான் ஒரு 10,000க்கு போயிடும். ரெண்டுனா வெள்ளி காயின்னும் போது ஒரு 500 700 ரூபாய்க்கு வெள்ளி காயினை வாங்கிட்டு இந்த பொருள் நான் சொன்ன பொருளெல்லாம் ஒரு 500 400 ரூபாய்க்கு வாங்கினா 1000 ரூபாயில இந்த வேலையை முடிச்சிடலாம் மொத்தமாக. ஆனால் நகை சேர்றதுக்கு ஒரு வழி கிடைக்கும். நான் சொன்ன மாதிரி இந்த பரிகாரத்தை செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.